அறிமுகம். வணக்கம் என் அன்பான LATHA MYTHOLOGY சகோதரர்களே, சகோதரிகளே. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சாதாரணமானது போல தோன்றலாம். ஆனால் அதன் உள்ளடக்கம் மிக ஆழமானது. தலைப்பு கேட்கும்போது ஒரு புதிர் போல இருக்கும். மூன்று வாசல் மூடிய பிறகுதான் நிஜ வாழ்க்கை திறக்கிறது. இதன் அர்த்தம் என்ன? அந்த மூன்று வாசல்கள் என்ன? ஏன் அவை மூடப்பட வேண்டும்? இன்று நாம் இந்த பயணத்தை தொடங்குகிறோம். பகுதி ஒன்று, வாழ்க்கை என்ற பயணம். வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் நாம் எல்லாம் ஒரு இலக்கை நோக்கி செல்கிறோம். ஆனால் இந்த பயணத்தில் நாம் எதிர்கொள்ளும் அனுபவங்கள், ஏமாற்றங்கள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்தும் நம்மை உருவாக்குகின்றன. உண்மையான வாழ்க்கை என்பது நம் வெளிப்புற வாழ்க்கையே அல்ல, நம்முள் நடைபெறும் ஆன்மீக பயணமே. பகுதி இரண்டு, மூன்று வாசல்கள் என்றால் என்ன? இந்த மூன்று வாசல்கள் என்பது என்னவென்றால், ஒன்று, எதிர்பார்ப்புகள், இரண்டு, பயம், மூன்று, தொடர்புகள். இந்த மூன்றும் நாம் உண்மையான வாழ்க்கையை அடையத் தடுக்கும் மூன்று கதவுகள். இவைகள் மூடப்படும் போதுதான் நாம் உண்மையான சுதந்திரத்தையும் ஆனந்தத்தையும் அடைய ஆரம்பிக்கிறோம். வாசல் ஒன்று, எதிர்பார்ப்புகள். நாம் நம் வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்ப்போடு செய்கிறோம். நாம் கொடுக்கும் அன்புக்கு பதில் என் அன்பு எதிர்பார்க்கிறோம். நாம் செய்கிற உதவிக்கு நன்றி எதிர்பார்க்கிறோம். இந்த எதிர்பார்ப்புகளால் தான் நாம் சோர்வடைகிறோம், ஏமாற்றப்படுகிறோம். ஆனால் நாம் எதையும் எதிர்பார்ப்பில்லாமல் செய்யத் தொடங்கினால் மனதிற்கு அமைதி கிடைக்கிறது. வாசல் இரண்டு, பயம். பயம் என்பது மனிதனின் மிக பெரிய சத்ரு. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் பல முடிவுகள் பயத்தின் அடிப்படையில்தான். நாம் போனால் என்ன ஆகும்? மக்கள் என்ன நினைப்பார்கள்? தோல்வி வந்தால் என்ன செய்வேன்? இவையே நம்மை தடை செய்கின்றன. பயம் என்பது ஒரு மாயை. அதனை சந்தித்து முன் செல்வதுதான் வாழ்க்கையின் வெற்றி. வாசல் மூன்று, தொடர்புகள். நாம் இந்த உலகத்தில் பலருடன் உணர்வு பிணைப்புகளை உருவாக்குகிறோம். அது பெற்றோர், சகோதரர்கள், நண்பர்கள், காதலர் என இருக்கலாம். இந்த உறவுகள் அவசியமானவைதான். ஆனால் சில சமயங்களில் அவை நம்மை கட்டுப்படுத்தும். நாம் எதையும் சுதந்திரமாக செய்ய முடியாமல் போகிறோம். உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு தொடர்புகளிலிருந்து டிட்டாச் ஆகும் திறன் தேவை. பகுதி மூன்று, இந்த மூன்று வாசல்களையும் மூடுவதால் என்ன? இந்த மூன்று வாசல்களையும் மூடுவது என்றால் நாம் இந்த உலகத்தை விட்டுவிட வேண்டும் என்பது அல்ல. ஆனால் அதிலிருந்தும் நம் மனதை கட்டுப்படுத்தும் சக்திகளை நீக்க வேண்டும் என்பதுதான். எதிர்பார்ப்புகளுக்கு பதிலாக தர்மத்தால் செயல்படுங்கள். பயத்துக்கு பதிலாக நம்பிக்கையுடன் வாழுங்கள். தொடர்புகளுக்கு பதிலாக பரிபூரண அன்புடன் இருங்கள். பகுதி நான்கு, நிஜ வாழ்க்கை என்றால் என்ன? நிஜ வாழ்க்கை என்பது அமைதி, சுதந்திரம், ஆன்மீக வளர்ச்சி, அன்பு, வெளிப்படைத்தன்மை.
இவை நமக்குள் இருந்து வரவேண்டும். வெளியில் எதையும் தேடுவதில்லை. நாம் நம் உள்ளார்ந்த சக்திகளை உணர்கிற தருணமே நிஜ வாழ்க்கையின் தொடக்கம். பகுதி ஐந்து. இந்த மூன்று வாசல்களும் மூடப்படும்போது ஏற்படும் மாற்றங்கள். ஒன்று, உங்கள் மனது அமைதியாகும். இரண்டு, பிறரை குறைக்கும் பழக்கம் குறையும். நீங்கள் எதையும் குறை கூறாமல் ஏற்க பழகுவீர்கள். மூன்று, உங்கள் உணர்வுகள் கட்டுப்பாடுடன் இருக்கும். நான்கு, வாழ்க்கையின் சுருக்கம் புரியும். பகுதி ஆறு. ஒரு சின்ன கதை. ஒரு ஞானி ஒருவர் ஒரு ஆற்றின் கரையில் உட்கார்ந்திருந்தார். அவரிடம் ஒருவர் வந்து கேட்டார், உங்கள் வாழ்க்கை இவ்வளவு அமைதியாக இருக்க காரணம் என்ன? அந்த ஞானி சொன்னார், நான் மூன்று கதவுகளை மூடிவிட்டேன். நான் எதையும் எதிர்பார்ப்பதில்லை, எதற்கும் பயப்படுவதில்லை, யாரையும் பிடிக்கவில்லை, யாரையும் விலக்கவும் இல்லை. நான் சுதந்திரமாக இருக்கிறேன். இந்த கதை நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறது. அமைதி என்பது வெளியில் கிடைக்கிறதல்ல, அது நம் உள்ளத்தில் உள்ளது. பகுதி ஏழு. வாழ்க்கையில் நடைமுறையில் இவற்றை எப்படி செயல்படுத்துவது? ஒன்று, எதிர்பார்ப்புகளை குறைக்க. உங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் ஆனந்தத்துடன் செய்யுங்கள். அதற்கான பதிலை எதிர்பார்க்காதீர்கள். தர்மத்தை கொண்டு செயல்படுங்கள். இரண்டு, பயத்தை தாண்ட. தினமும் தியானம் செய்யுங்கள். பயம் என்ன காரணம் என்பதை கண்டுபிடியுங்கள். அதனை சந்தித்து துணிவுடன் செயல்படுங்கள். மூன்று, தொடர்புகளை சமநிலையுடன் வைத்திருக்க. எல்லோரிடமும் அன்புடன் இருங்கள். ஆனால் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தும் பிணைப்புகளிலிருந்து விலகுங்கள். பகுதி எட்டு. உண்மையான சுதந்திரம். ஒரு மனிதன் எப்போதும் வெளியில் சுதந்திரம் தேடுகிறான். ஆனால் உண்மையான சுதந்திரம் உள்ளில்தான் உள்ளது. நம்மை கட்டுப்போடுகிற எதிர்பார்ப்புகள், பயங்கள், பிணைப்புகள் என்பவைகளை விடுவிக்கிற தருணமே நாம் சுதந்திரமாகிறோம். பகுதி ஒன்பது. நம்மை புரிந்து கொள்ளும் தருணம். இந்த வீடியோ பார்த்த பிறகு சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். உங்கள் வாழ்க்கையை சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் எத்தனை? பயம் எவ்வளவு? யாரோடாவது நீங்கள் மிக அதிகமாக பிணைந்திருக்கிறீர்களா? இதை உணர்தல்தான் முதல் படி. அதன் பிறகு விட்டுவிடுவது எளிதாகும். முடிவுரை. இந்த வீடியோ மூலம் நீங்கள் ஒரு புதிய எண்ண தருணத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். மூன்று வாசல் மூடிய பிறகுதான் நிஜ வாழ்க்கை திறக்கிறது. இந்த வாசல்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் என்று மறந்துவிடாதீர்கள். நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க விரும்பினால் இந்த மூன்று கதவுகளையும் மூடுங்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றம் பெறுகிறது என்பதை உணருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வாழ்க நலம்.